மனிதன் மௌத்தாகிவிட்டால் விட்டால் அந்த மனிதனுடைய உடம்பிலிருந்து இருந்து அவனுடைய உயிர்கள் பறித்தெடுக்கப்படுகிறது அந்த உயிர்கள் உடம்பிலிருந்தும் நரம்பிலிருந்தும் நரம்பில் இருந்தும் எடுக்கப்படும் அந்த வேகத்திலே அந்த உடம்பு போய் போய்விடுகிறது எந்த ஒரு மையத்தும் அந்த காட்சியை தாங்க மாட்டார்கள் ஒரு மனிதன் மரணித்து விட்டால் உடனே என்ன செய்கிறார்கள் வீட்டில் உள்ளவர்கள் வருகிறார்கள் அடி கழுக வேண்டும் குளிப்பாட்ட வேண்டும் வருகிறார்கள் அந்த மையத்தை உடுத்திருந்த சட்டையை சாரத்தை உடுப்புகளை கலட்டுகிறார்கள் கலட்டத் தொடங்கும் பொழுது அந்த மையத்தில் ஒரு சத்தம் வைக்கிறது ஐயோகள் என்னை குளிப்பாட்டுபவனே என்னை குளிப்பாட்ட வந்திருப்பவனே இப்பொழுதுதான் என்னுடைய உடம்பிலே உயிர் கலட்டப்பட்டு உடம்புகள் புண்ணா போயிருக்கிறது என்னுடைய இருந்து சட்டைகளை கலட்டும் நீ என்னை மெதுவாக நடந்து கொள் தாறு மாறாக கலத்தி விடாதே என்னை அந்த பக்கம் இந்த பக்கம் போட்டு இன்னும் கொடுத்தாரே என்று ஒவ்வொரு மையத்தும் கெஞ்சுகிறது இந்த நேரத்தில் அதிகமாக அந்த மையத்து கவலைப்படுகிறது என்று நபி சொல்லு மருந்து சொன்னார் ஒவ்வொருத்தரும் கேட்கிறோம் ஒவ்வொருத்தரும் மௌத்தாக இருக்கிறோம் ஒவ்வொருத்தருக்கும் இந்த சக்கர்த்த வர இருக்கிறார் ஒவ்வொருத்தரையும் குளிப்பாற்றதற்காக குடும்பத்தார்கள் வருவார்கள் நம்முடைய சட்டைகளையும் கலட்டுவார்கள் அந்த நேரத்தில் அல்லா உடைய நிலடியார்களே மையத்தின் இந்த நேரத்தில் படக்கூடிய கவலை இந்த வேதனை அது போடக்கூடிய சத்தம் ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறது சத்தம் போட்டு கேட்கிறது தாழ்மையா புன்னுடம்பு இதை தாக்கி விடாதே மென்மையாக மிருதுவாக பூப்போ என்னுடைய உடம்பை நடத்தி என்னால தாங்க முடியாது என்று அவனுடைய குளிப்பாட்டு ஓ இடத்தில் கேட்டுக் கொள்கிறது இந்த சத்தத்தை மனிதனையும் ஜின்களையும் தவிர உள்ள உலகத்திலே உள்ள அத்தனை உயிருள்ள உள்ள பஸ்துக்களும் கேட்கிறது என்று நபிசல் அல்லாஹ் உலக அவர்கள் சொன்னார் அல்லாஹ் உடைய நிலவியார்கள் அதை குளிப்பாட்டுவதற்காக சத்தையை கழட்டினதோட தண்ணீரை கொண்டு வந்து வைக்கிறான் மனிதன் குளிப்பாட்டன் இப்பொழுது இன்னொரு தடவு சத்தத்தை என்ன மையத்திடுகிறது மையத்து மையத்தின் இருக்கிற வேற யாரையும் யோசிக்க கூடாது நம்ம ஒருத்தரை என்ன யோசிக்கும் நான் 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 மரணிக்கும் பொழுது நான் இப்படி சத்தம் விடுவேனே இப்படி ஒரு நிலைமை எனக்கு உருவாகுவேன் என்று நினைச்சா இன்னும் லேசாக இருக்கும் அல்லாஹுடைய நிலடியார்களே அந்த மையத்தை ரெண்டாவது கத்துகிறது குளிப்பாட்டு ஒருவனே நீ தண்ணீரை கொண்டு வந்து வைத்திருக்கிறாய் என்னுடைய உடம்பு புல்லுடம்பு நீ கொண்டு வந்து வைத்து

கிண்களுக்கும் மனிதர்களுக்கும் தவிர எல்லா படைப்பினங்களுக்கும் கேட்கும் நம்ம வீட்டில் ஒரு பூனை அந்த பூனைக்கும் கேட்கும் அல்லாஹுடைய நல்லது எல்லா மிருகங்களும் கேட்கிறது எல்லா உன்னதங்களும் கேட்கிறது பிறகு இந்த மனிதனை குளிப்பாட்டி விட்டு கசனிட தொடங்கும் பொழுது இந்த மையத்தை சொல்லுகிறது கசனிடுவதற்காக என்னை கொஞ்சம் தூக்குவீர்கள் கவனமாக என்னை தூக்குங்கள் என்னை கண்டவாறு என்னை புலங்காதீர்கள் கண்டவாறு என்னை புரட்டாதீர்கள் ஏற்கனவே வருத்தத்தில் நொண்டு போயிருக்கிறேன் என்னை கவனமாக மிருகமாக கண்ணியமாக நடத்துங்கள் என்று குளிப்பாற்ற நேரமும் குடும்பத்தில் உள்ளவங்க வேலைகளை செய்யணும் நடந்து கொள்வாங்க புறத்தி மனுஷனுக்கு இதெல்லாம் விளங்காது அவரது வேலையை முடிக்க அவர் அவசரமா செயல்படுவார் அது மையத்துக்கு வருத்தமாகவும் அமையலாம் அல்ல நல்லடியார்களே கஃனிடும் பொழுது அந்த கஃனை செய்து முடிக்கும் பொழுது சொல்லுகிறது என்னுடைய கவலை மூடும் பொழுது முதலாவது முகத்து பக்கத்தை முதலாவது என்னுடைய கால்களை மூடிவிடுங்கள் இடுப்பை மூடுங்கள் கடைசியா முகத்தை மூடுங்க பார்க்கணும் இதுக்கு பிறகு பார்க்க முடியாது இனிமேல் நான் முகங்களை பார்க்க உலகத்துக்கு மீண்டும் வர மாட்டேன் கடைசியாக என்னுடைய வீட்டில் நான் அல்லாஹுவை சந்திப்பதற்காக செல்லுகிறேன் கபருக்கு செல்லுகிறேன் என்ற முகத்தை கடைசியா மூடுங்க கொஞ்சம் என்ற புள்ளைகளை பார்க்கணும் வந்திருக்கிற சொந்தக்காரர்களை பார்க்கணும் என்று அந்த மையத்து ரொம்ப பணிவாக சத்தமிட்டு அங்க இருக்கிறவங்கள்ட்ட கேட்டுக் கொள்வதாக நபி சல்லாஹு அலஹி வசல்ல அவர்கள் சொன்னார் அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த உலகம் சிரிச்சி இதுல இந்த இந்தங்கள் சிரிச்சி இதை கண்டு நாங்கள் ஏமாந்து தீக்கிறோம் ஒரு பெரிய வாழ்க்கைகளுக்கு பின்னாலைக்கு மௌத்துக்கு பின்னாலைக்கு ஒரு நீண்ட ஆதீஸ்

வெள்ளிக்கிழமை இந்த நேரத்தில் அவர்களுடைய கபிரலே அவர்களுக்கு என்ன நடந்து என்ன நடக்கிறது சிந்தித்து பாருங்கள் சகோதரர்கள் என்ன நடக்கிறது சொர்க்கத்தில் இருக்கிறார்களா நரக பொதுமையில் இருக்கிறார்களா அவர்களுடைய நன்மையின் காரணமாக கபூரில் இருந்து உயர்த்தப்பட்டு சுவர்க்கத்துக்கு சென்று விட்டார்களா அல்லது அவர்களுடைய பாவத்தின் காரணமாக அந்த இருட்டறையிலே நொறுக்கப்பட்டு அல்லாவுடைய தன்னலைக்கு உட்பட்டு விட்டார்களா யாருக்கு தெரியும் இதே நிலைதான் நமக்கும் வரப்போகிறது ஆகவே உலகத்துல எங்க போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் மௌத்த மறந்து மட்டும் வாழக்கூடாது மௌத்த அடிக்கடி நினைக்கிறது அமல் செய்வதற்கு லேசி தொழில்களுக்கு லேசி ஜிகிர செய்வதற்கு லேசி மௌத்தை நினைக்கிறவன் அமல் லேசி ஜிகிர் லேசி குருவான லேசி குடும்பத்தை தீனுடைய அடிப்படையிலே இஸ்லாமிய அடிப்படையிலே வழி நடத்துறது லேசி வியாபாரம் செய்யறது லேசி ஹராலாக நடந்து கொள்றது லேசி இருந்து தவிர்ந்து கொள்றது லேசி மௌத்தை முன்வைத்து வாழும் பொழுது ஆகவே எல்லாரும் அடையவருக்கும் அந்த மரணத்தை அல்லாஹ் நம் அத்தனை பேருக்கும் சாந்தியானதாக ஈடற்றம் மிக்கதாக ஆக்கி அருள்வானாக யா ல்லா எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயா நன்மைக்கு வழிகாட்டுவாயாக பாவத்திலிருந்து நம்மை பாதுகாப்பாய் நாம் எல்லாரையும் காத்து கொண்டிருக்கும் அந்த மௌத்தை அல்லா அந்த மௌத்திலே சக்கராத்திரி நமக்கு லேசுபடுத்துவாயாக வருத்துவாயாக சக்கராத்திரிய வருத்தத்தை கொண்டு நம்மை சோதித்து விடாது யா நம்முடைய உடம்புகள் தாங்காது யா அல்லா உன்னுடைய அருள் யா அல்லா உன்னுடைய கிருபை நமக்கு தேவைப்படுகிறது யா அல்லா நமக்கு நேரான வழியை காத்துவாயாக உனக்கு விருப்பமான வாழ்க்கையை நசிப்பாக்குவாயாக நபிகளாரின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நிற்க தொகை செய்திருவாயாக பாவம் செய்பவர்களை பாவத்தில் இருந்து பாதுகாத்துவாய் நன்மைகளை விட்டு தூரமாக வாழ்பவர்களை நன்மைகளின் பக்கம் நெருக்கி வைப்பாயாக உலகத்திலே சுவர்க்கத்துக்காக உழைக்க தௌவி செய்திடுவாய் உலகத்துக்காக உழைக்கிறோம் யாழ்வா உலகத்தை கோடி கோடியாக சேர்த்து வைத்திருக்கிறோம் யாழ்வா ஆகவத்தை மறந்திருக்கும் நமக்கு நம்முடைய சிந்தனைகளை தூண்டி விடுவாயாக கபுரை மவுத்தை மச்சரை சுவர்க்கத்தை நரகத்தை நம்முடைய முன்னால் வைத்து அதற்காக உழைக்கக்கூடிய நல்லடியார்கள் கூட்டத்தில் நாம் அத்தனை பேரையும் ஆக்கிய அருள்வாயாக ஆமீன் ஆமீன்